பாஸ் கட்சியுடன் பெர்சாத்து எவ்வளவு காலத்துக்கு உறவை வைத்திருக்கிறதோ அதற்கான விலையை அது கொடுத்தே ஆக வேண்டும் என்ற நிலை ஏற்பட்டுள்ளது. இவ்விரு கட்சிகளுக்கு இடையிலான உறவு பாஸ் கட்சிக்கு மட்டுமே முழுமையாக பலனளிக்கும் என்றும், மறுபுறத்தில் பெர்சாத்து தனது ஆதரவை படிப்படியாக இழந்துவிடும் என்றும் பெர்சாத்து கட்சியின் சலாட் கிளாங் சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் ரஷீத் அசாரி தெரிவித்துள்ளார். நாளுக்கு நாள் தனது தீவிர போக்கை அதிகரித்து கொண்டே வரும் பாஸ் கட்சியுடனான உறவு பெர்சாத்து கட்சியின் ஆதரவை சரிய செய்துவிடும் என்று சிலாங்கூர் மந்திரி பசாருக்கு தமது ஆதரவை தெரிவித்திருக்கும் ரஷீத் தெரிவித்துள்ளார். மத்திய ஆசிய நாடான கஜகஸ்தானுக்கு பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் இரண்டு நாள் அதிகாரத்துவ வருகையை மேற்கொண்டுள்ளார். இவ்விரு நாடுகளுக்கிடையே முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக நீடித்து வரும் இரு வழி உறவை மேலும் மேம்படுத்தும் நோக்கத்தில் அவர் இந்த வருகையை மேற்கொண்டுள்ளார். கடந்த ஈராயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் சட்டத்துறை தலைவர் பதவியிலிருந்து அப்பாண்டி அலியை நீக்கம் செய்த தமது முடிவை முன்னாள் பிரதமர் மகாதீர் நேற்று தற்காத்து பேசினார். ஜாசேகாவின் மூத்த தலைவர் லிம் கிட் சியாங் மீது தாம் தொடுத்த ஒரு கோடி இழப்பீட்டு வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. அது தொடர்பாக அவர் சமர்ப்பித்திருந்த மேல்முறையீட்டு மனுவை கூட்டரசு நீதிமன்றம் அண்மையில் நிராகரித்திருந்தது. இந்நிலையில் கூட்டரசு நீதிமன்றத்தின் அந்த தீர்ப்பு குறித்து தமது எக்ஸ் தள பதிவில் டாக்டர் மகாதீர் கருத்துரைத்துள்ளார். அவ்வழக்கு குறித்து மூன்று தனித்தனி நீதிமன்றங்களிலும் நீதிபதிகள் அளித்திருக்கும் தீர்ப்பை பார்க்கும் போது சட்டத்துறை தலைவர் பதவியிலிருந்து அப்பாண்டியை தாம் பதவி நீக்கியது சரியே என்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது என்று அவர் தெரிவித்தார். சட்டத்துறை தலைவர் எனும் வகையில் தமது கடமைகளை நிறைவேற்றுவதில் அப்பாண்டி பெரிதும் தவறிவிட்டார் என்பதுதான் ஏழு நீதிபதிகளின் ஒருமித்த கருத்தாகவும் இருக்கிறது என்று மகாதீர் தெரிவித்துள்ளார். மாட்சிமை தங்கிய மாமன்னர் சுல்தான் இப்ராஹிமின் பிறந்த நாளை முன்னிட்டு ஜூன் மூன்றாம் தேதி பொது விடுமுறையாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. எனினும் பேரரசரின் பிறந்த நாள் கொண்டாட்டம் வரும் செப்டம்பர் மாதத்திற்கு ஒத்திவைக்கப்பட்டிருப்பதாக அரசாங்க பேச்சாளர் ஃபோமி ஃபாஜில் தெரிவித்துள்ளார். ஜூலை இருபதாம் தேதி நடைபெறவிருக்கும் சுல்தான் இப்ராஹிமின் அரியணை அமரும் வைபவத்திற்கு முன்னுரிமை அளிக்கும் வகையில் இவ்வாறு முடிவு செய்யப்பட்டிருப்பதாக அவர் கூறினார். நேற்று மாலை பினாங்கு பண்டார்பாரு ஆயர் ஹித்தாமில் இரண்டு மணி நேரம் பெய்த திடீர் மழையால் வெள்ளம் ஏற்பட்டது. இரவு ஒன்பது முப்பது மணி அளவில் பத்து லாஞ்சாங் லேனுக்கு செல்லும் தியான் தேக் நெடுஞ்சாலையின் முழு பகுதியும் நீரில் மூழ்கியது. ஃபார்லிம் சந்தைக்கு அருகில் சேற்று நீர் பெருக்கெடுத்து ஓடியது. அப்பகுதியில் அருகிலுள்ள சுங்கை டோண்டாங் ஆற்றின் கரைகளும் உடைந்து தமான் தியான் தேக்கில் வெள்ளம் சூழ்ந்தது. பெரும்பாலான பகுதிகளில் குறைந்தது ஏழு சென்டிமீட்டர் மழை நீர் பதிவானது.
வாகனங்களில் டேஷ் கேம் எனப்படும் கேமராக்கள் இடம்பெறுவதை கட்டாயமாக்கும் திட்டம் எதுவும் அரசாங்கத்திற்கு கிடையாது என்று போக்குவரத்து அமைச்சர் அந்தோனி லோக் தெரிவித்துள்ளார். இப்பரிந்துரையை அமல்படுத்துவது சாத்தியமே ஆனாலும் கூடுதல் செலவு பிடிக்கும் என்பதற்காக அதனை பொதுமக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று அவர் குறிப்பிட்டார். ஏதாவது ஒன்றை கட்டாயமாக்கினால் கூடுதல் செலவு ஏற்படுகிறது என்று மக்கள் புகார் கூறுவார்கள். அவர்கள் ஏற்கனவே விலைவாசியினால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்பதால் கூடுதல் செலவு ஏற்படுவதை அவர்கள் விரும்ப மாட்டார்கள் என்று அந்தோனி லோக் தெரிவித்துள்ளார். தமிழ் மலர் செயலி நம் சமுதாயத்தின் உரிமை குரலாய், உண்மையின் வாசமாய் மக்களுக்காக நாளும் மலர்கிறது தமிழ் மலர் நாளிதழ். சமரசம் இன்றி சத்தியத்தின் பாதையில் வெற்றி நடை போடும் தமிழ் மலரின் இன்னொரு புதிய அத்தியாயமாய் தமிழ் மலர் செயலி இப்போது அறிமுகமாகவிருக்கிறது உங்களுக்காக. மலேசியாவின் ஆகச் சிறந்த தமிழ் ஊடகமாய் உள்ளூர் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மலர்கிறது தமிழ் மலர் செயலி. விரைவில் எதிர்பாருங்கள்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.